இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். செல்வம் அநேக சிநேகிதரை சேர்க்கும், தரித்திரனோ தன் சிநேகிதனாலும் நெகிழப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை ஞானியும் ஐஸ்வர்யவானுமாயிருந்த சாலமோன் மூலமாக ஆண்டவர் இதை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஒரு பெரிய ஆலோசனையை தேவன் இந்த வசனத்தின் மூலமாய் கொடுத்திருக்கிறார். சரியான நண்பர்களை நாம் அடையாளம் காண வேண்டும். செல்வம் நமக்கு இருக்குமானால் அநேக சிநேகிதர்களும் நமக்கு இருப்பார்கள். ஆனால் அவர்கள் எல்லாருமே உண்மையான சிநேகிதர்களா என்பதை நாம் கவனித்தாக வேண்டும். செல்வம் அநேகம் இருக்கும் பொழுது அநேக சிநேகிதர்களும் வருகிறார்கள், கூடுகிறார்கள். ஆனால் அதில் அநேகர் நம்முடைய கைகளிலிருந்து சிதறும் சில்லறைகளை பொறுக்கும்படியாகவே நம்முடைய செல்வத்தை நம்மோடு கூட சேர்ந்து அனுபவிக்கும்படியாக கூடுகிற சிநேகிதர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் உண்மையானவர்களா என்று சொன்னால் அநேக நேரத்திலே உண்மையானவர்கள் அல்ல. நம்முடைய கஷ்ட காலங்களிலே அவர்கள் இருக்க மாட்டார்கள். ஆனால் உண்மையான சிநேகிதன் யாராய் இருக்கிறான் என்று சொன்னால் எல்லா காலத்திலும் நம்மை சிநேகிக்கிறவன் தான் உண்மையான சிநேகிதனாக இருக்கிறான். பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே நாம் ஏற்கனவே படித்தோம். சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கண்ணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். சிநேகிதன் எப்படிப்பட்டவனாயிருக்கிறானாம்? எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். செல்வம் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, சந்தோஷமான காலங்களிலும் இடுக்கமான காலங்களிலும் துன்பங்கள் நிறைந்த காலத்திலும் சிநேகிதன் நம்மோடு கூட இருப்பான். அவன்தான் உண்மையான சிநேகிதனாக இருக்கிறான். பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நாம் ஏற்கனவே படித்தோம். சிநேகிதர் உள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும், சகோதரனிலும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவன் உண்டு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இது உண்மையான ஒரு காரியம். எல்லா சிநேகிதர்களும் மோசமானவர்கள் அல்ல. ஆனால் நானும் நீங்களும் எல்லாரையும் சிநேகிதர் என்று நம்பிவிட முடியாது. நம்முடைய கடினமான காலங்களிலே, இடுக்கமான காலங்களிலே நம்மோடு நிற்கிறவர்கள்தான் உண்மையான சிநேகிதர்களாக இருக்கிறார்கள். இந்த நான்காம் வசனத்தினுடைய பின்பகுதியிலே வாசிப்போமானால், தரித்திரனோ தன் சிநேகிதனாலும் நெகிழப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கில வேதாகமத்திலே வாசிக்கும் பொழுது தன்னுடைய அயலானாலும் நெகிழப்படுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் தன் வீட்டின் அருகில் இருக்கிற அயலான், பக்கத்து வீட்டுக்காரன் கூட பணமில்லை என்று சொன்னால் அவன் நம்மோடு கூட நெருங்கி பழக விரும்புவதில்லை. ஆனால் பணம் உள்ளவனுக்கோ அருகில் இருக்கிறவர்கள் எல்லாருமே சிநேகிதர்களாக இருப்பார்கள். இதன் மூலமாக நாம் எல்லாரையும் சிநேகிதர் என்று சொல்லி நினைத்து கொண்டு எனக்கு அநேக சிநேகிதர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி பெருமை பாராட்டவோ சந்தோஷப்படவோ கூடாது என்பதை தான் ஆண்டவர் இங்கே எடுத்துரைக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய உண்மையான சிநேகிதர்கள் யாராயிருக்கிறார்கள் என்பதிலே நாம் ஜாக்கிரதையாக இருந்து ஆக வேண்டும். அநேக நேரத்திலே உண்மையுள்ள சிநேகிதர்கள் நம்மை கடிந்து கொள்ளுகிறவர்களாகவும் இருப்பார்கள் என்று சொல்லி இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்ரு இடும் முத்தங்களோ வஞ்சனையுள்ளவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிநேகிதன் நாம் தவறு செய்யும் பொழுது நம்மை கண்டிக்கிறான், நம்மை குட்டுகிறான், சில நேரத்தில் நம்மை அடிக்கிறான். ஆனால் சத்ருவோ முத்தமிடுகிறான், நம்மை கண்டிப்பதில்லை. நாம் கெட்டுப்போவதை பற்றி அவன் கவலைப்படுவதில்லை. அநேக நேரத்திலே நாம் நம்மை கண்டிக்கிறவர்களை தவறாக புரிந்து கொள்கிறோம். நம்மேலே கோபப்படுகிறவர்களை நாம் தவறாக புரிந்து கொள்கிறோம். முத்தமிடுகிறவர்கள் தான் உண்மையான சிநேகிதன், என்னை எவ்வளவாய் சிநேகிக்கிறான் என்று சொல்லி நாம் நினைத்து விடுகிறோம். ஆனால் அது உண்மை அல்ல. சிநேகிதன் யாராயிருக்கிறான் என்று சொன்னால் கஷ்ட காலத்திலே கூட இருப்பவன் மட்டுமல்ல, தன்னுடைய நண்பன் கெட்டுப்போவதை அவன் விரும்புவதில்லை. அவன்தான் உண்மையான சிநேகிதன். அதே இருபத்தி ஏழாவது அதிகாரம் பத்தாம் வசனத்திலே உன் சிநேகிதனையும் உன் தகப்பனுடைய சிநேகிதனையும் விட்டுவிடாதே என்றும் வேதம் சொல்கிறது. காரணம், கஷ்ட காலத்திலே தூரத்தில் இருக்கிற சகோதரனை காட்டிலும் அருகில் இருக்கிற சிநேகிதனே, உன் உடன் பிறவாதவனே மேலென்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. உண்மைதான் இது. சிநேகம் என்பது மிக அற்புதமான ஒரு காரியம். அது இரத்த உறவினாலே உண்டாவதில்லை. தேவன் இந்த உலகத்திலே கொடுத்த ஒரு அற்புதமான உறவாக அது இருக்கிறது. அதை நாம் பேணி காக்க வேண்டும். ஆனால் அதே வேளையிலே நாம் உண்மையுள்ள நண்பர்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். உண்மையற்ற நண்பர்களை பரிசுத்த வேதாகமம் நமக்கு எடுத்து காட்டுகிறதாக இருக்கிறது. யோபுவின் நண்பர்களை பாருங்கள். யோபு செல்வந்தனாக இருந்தான். அந்த ஊரிலே பேர் பெற்றவனாக இருந்தான். அவன் வாழ்க்கையிலே கஷ்டமான காலம் வந்த பொழுது ஒரு மூன்று சகோதரர்கள் வருகிறார்கள் அவனை பார்க்கும்படியாக. அவனுக்கு முன்பதாக பேச அஞ்சுகிற அவனுடைய சிநேகிதர்கள் இவனுடைய கஷ்ட காலத்திலே அவனுக்கு ஆறுதலாயிராமல் குற்றம் சாட்ட ஆரம்பித்தார்கள். ஆண்டவரே கோபப்படத்தக்கதாக நிதானமில்லாமல் அளவுக்கு மிஞ்சி அவர்கள் பேசினதை பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறோம். அவர்கள் உண்மையான சிநேகிதர்களா என்று சொன்னால் இல்லை என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். கடினமான காலத்திலே ஆறுதலாய் நிற்கிறவர்கள், நம்மை தாங்கி பிடிப்பவர்கள், நம்மோடு கூட நின்று நமக்கு உதவி செய்கிறவர்கள்தான் உண்மையான சிநேகிதர்களாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்தில் ஆண்டவர் இளைய சகோதரனை பற்றி ஒரு உவமையை சொல்கிறார். அவன் தன் தகப்பனுடைய கையிலிருந்து தனக்கு சேர வேண்டிய தன் சொத்தின் பாகத்தை வாங்கி கொண்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய் தவறான வழியிலே வாழ்ந்து தன் ஆஸ்திகளை செலவழித்து போட்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவன் நிச்சயமாகவே தனிமையாய் போயிருக்க வாய்ப்பில்லை. அவனுடைய நண்பர்களின் உதவியினால்தான், அந்த துணிச்சலினால்தான், அவர்களோடு கூட சந்தோஷமாய் தான் நினைத்ததெல்லாம் செய்யும்படியாக தான் தகப்பனை விட்டு புறப்பட்டு போனான். ஆனால் அவனிடத்திலே பணம் செலவழிந்து போன பொழுது அவன் தனிமையாய் விடப்பட்டதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் உண்மையான நண்பர்கள் கிடையாது. பரிசுத்த வேதாகமத்திலே உண்மையான நண்பர்களுக்கும் அற்புதமான அடையாளங்கள் உண்டு. யோனத்தானையும் தாவீதையும் பார்க்கும் பொழுது அவர்கள் இருவரும் உயிருக்கு உயிராய் ஒருவரை ஒருவர் நேசித்தார்கள். யோனத்தான் ராஜாவின் மகனாக இருந்தான். தாவீதோ சாதாரணமான ஆட்டு மேய்ப்பனாக இருக்கிறான். ஒரு வேலையாக தான் அவன் வீட்டுக்கு வந்தவன். ஆனால் யோனத்தானோ அவனை அதிகமாய் நேசித்தான். தகப்பன் தாவீதை வெறுக்க ஆரம்பித்த பொழுதிலும் தகப்பனுடைய கோபத்தின் மத்தியிலே யோனத்தான் தாவீதை நேசித்தான். தாவீதினுடைய இக்கட்டான நேரத்திலே அவனை பலப்படுத்தினான், தைரியப்படுத்தினான், அவனோடு கூட ஆணையிடுவித்துக் கொண்டான் என்றெல்லாம் பரிசுத்த வேதாந்தத்தில் வாசிக்கிறோம். இதுதான் உண்மையான சிநேகிதனின் அடையாளமாக இருக்கிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட உண்மையான சிநேகிதனாக இருக்கிறார். அவர் நம்முடைய ஆண்டவர் மட்டுமல்ல, அவர் நம்முடைய பரம தகப்பன் மட்டுமல்ல, நாம் அவருடைய ஊழியக்காரராய் இருக்கிறோம் என்பதும் உண்மையானாலும் ஆண்டவர் சொல்லுகிறார் தம்முடைய சீஷர்களை பார்த்து, நான் உங்களை ஊழியக்காரன் என்று அழைக்காமல் சிநேகிதர் என்று அழைக்கிறேன் என்று சொல்கிறார். ஆம், ஆபிரகாம் கூட தேவனுடைய சிநேகிதனாக இருந்தான் என்பதை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் நம்முடைய சிநேகிதன் என்று சொல்லி வெறும் வாயளவிலே அவர் சொல்லாமல், நாம் பாவிகளாய் இருக்கையில் அவர் நம்மை நேசித்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகம் சொல்கிறது. நாம் அக்கிரமக்காரராய் இருந்த பொழுது நமக்காக தன் ஜீவனை கொடுத்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகம் சொல்கிறது. நம்முடைய இக்கட்டான நேரத்திலே நம்மை காக்கும்படியாக தான், நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாக தான், பாவ தண்டனையிலிருந்து நம்மை விடுதலையாக்கும்படியாக தான் இந்த பூமியிலே மனிதனாக அவதரித்து நம்மை தேடி இந்த உலகத்திலே வந்தவராக இருக்கிறார். அவர் நல்ல மேய்ப்பன் என்றும் வேதம் சொல்கிறதே. காரணம் என்ன? நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுக்கிறவனாக இருக்கிறான். அதனால்தான் அவர் நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். கூலி ஆட்களோ ஓனாய் வருகிறதை கண்டு ஓடி போகிறார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராயிருக்கிறார் சொன்னால் உண்மையான சிநேகிதனாயிருக்கிறார். நம்முடைய கஷ்ட காலத்திலே அவர் நம்மை விட்டு விட்டு போகிறதில்லை. அவர் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொல்லி, நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்றெல்லாம் பரிசுத்த வேதாகமம் மிக அற்புதமாய் சொல்லுகிறதே. பிரியமானவர்களே, நானும் நீங்களும் எப்படிப்பட்ட சிநேகிதர்களாய் இருக்கிறோம் என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். பொருளுக்காக, ஆதாயத்துக்காக நாம் யாரோடும் சிநேகிதர்களாய் இருக்கக்கூடாது. பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே நாம் ஏற்கனவே படித்த வசனத்திலே சிநேகிதர் உள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே நமக்கு சிநேகிதர்கள் உண்டானால் சிநேகம் பாராட்ட வேண்டும், ஆதாயத்துக்காக அல்ல. ஏதாவது லாபம் கிடைக்கும் மட்டுமல்ல, எல்லா காலத்திலும் நாம் சிநேகிதர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய எல்லா சூழ்நிலையிலும் நாம் சிநேகிதர்களோடு கூட நிற்க வேண்டும் என்பது உண்மையான ஒரு காரியமாய் இருக்கிறது. நாம் எப்படிப்பட்ட சிநேகிதர்களாய் இருக்கிறோம், அதை நாம் விட்டுவிடக் கூடாதென்றும் வேதம் சொல்லுகிறது. கெட்ட காரியங்களுக்காக நாம் சிநேகிதர்களாய் இருக்கக்கூடாது. தவறு செய்வதற்காக நாம் சிநேகிதர்களாய் இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக நன்மை உண்டாகத்தக்கதாக, நல்ல காரியங்களுக்காக, மேன்மையான காரியங்களை செய்து முடிப்பதற்காக நாம் இணைய வேண்டும் என்பது உண்மையான ஒரு காரியம். நம்முடைய ஆண்டவரை நாம் எப்படியாக அறிந்திருக்கிறோம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல அவர் நம்முடைய ஆண்டவராக இருக்கிறார், அவர் நம்முடைய இரட்சகராக இருக்கிறார், அவர் நம்முடைய எஜமானனாக இருக்கிறார். அதே வேளையிலே அவர் நம்முடைய சிநேகிதராயிருக்கிறாரே. நாம் அவரை சிநேகிக்கிறோமா? எல்லா காலத்திலும் அவரை சிநேகிப்போமா? அவர் எனக்கு உதவி செய்தால் மட்டும், நான் கேட்பதை அவர் கொடுத்தால் மட்டும்தான் அவரை நேசிப்பேன் என்று சொல்லாமல், நான் நினைப்பதற்கு விரோதமாக காரியங்கள் போனாலும் அவரிடத்தில் இருக்கிற அன்பை நாம் விட்டுவிடக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? வியாகுலமோ, நாசமோசமோ, நிர்வாணமோ, பசியோ, வேற எந்த காரியமானாலும் தேவனுடைய அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாது என்று சொல்கிறார். பலவிதமான பாடுகளை ஆண்டவருக்காக பட்டவர்தான் அப்போஸ்தலனாகிய பவுல். ஆனால் தேவனுடைய அன்பு அவரை நெருக்கி ஏவினதினால்தான் அவருக்காக கடைசி மட்டும் ஊழியம் செய்து தன் ஜீவனையும் அவர் பணயமாக கொடுக்கிறார். அப்படியாக நம்முடைய ஆண்டவரை நாம் நேசிக்கிறோமா? ஆண்டவரிடத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்வதற்காக அல்லது பெற்றுக்கொள்வதின் அடிப்படையில் நாம் அவரை சிநேகிக்கிறவர்களாய் இருக்கக்கூடாது. அவர் நம்முடைய சிநேகிதனாய் இருக்கிறதுனாலே நாமும் அவரை சிநேகிக்க வேண்டும். சிநேகத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். சிநேகத்திற்காக தியாகம் செய்ய வேண்டும். ஆண்டவரை போல உண்மையுள்ள சிநேகிதன் இந்த உலகத்திலே இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அவர்தான் நம்மை அதிகமாய் நேசிக்கிறவர். அவருடைய அன்பு இந்த உலகத்தோடு கூட முடிந்து போகிறதில்லை. நித்திய நித்திய காலமாய் அந்த சிநேகம் தொடரப் போகிறது என்பதையும் மனதிலே வைத்து இந்த உலகத்திலே யாரை காட்டிலும் அவரிடத்திலே அதிகமாக நம்முடைய சிநேகத்தை காட்டுவோம். அந்த சிநேகத்தை அனுபவிப்போம். அதனுடைய ஆசீர்வாதத்தையும் இந்த பூமியிலும் நித்திய காலத்திலும் அனுபவிக்கிறவர்களாக இருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.